அது என்ன டாபிக் அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஐஐடி காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் வந்து மாட்டினுடைய கோமியம் வந்து நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டார். அந்த அறிக்கை வந்து அவர் வந்து நாங்கள் ஒரு சாது வந்து உடம்பு சரியில்லாமல் கிடந்தார். அவரை வந்து நாங்கள் பார்க்க போனோம். அப்போ அவருக்கு மருத்துவமனைக்கு கூப்பிட்டோம். அவர் அதெல்லாம் வேண்டாம், மாட்டினுடைய கோமியம் கொடுங்கன்னு சொல்லி அதை வந்து தண்ணீரில் கலக்கி குடித்ததாகவும் அதனால் நோய் நல்லானதாகவும் அவர் சொன்னார். அதாவது இது எந்த வகையில் வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். மாட்டினுடைய கோமியத்தில் பல்வேறு நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கிறதும் அதில் வந்து நோய் எதிர்ப்பு கிருமிகள் கிருமி நாசினியாக செயல்படுறதும் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்தியாவில் வீடுகளில் சாணம் போட்டு மொழுகுவாங்க. அது கிருமிகளினுடைய நாசினி வந்து எதிர்க்கிறதுக்காக அதை வந்து செய்வாங்க. முன்காலத்தில் மண் தரையாக இருந்தது. அந்த தரைகளில் வீடு குடியிருக்கும் பொழுது அங்கே சாணத்தை வந்து தெளிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் மண்ணில் நிறைய வகையான கிருமிகள் இருக்குது அப்படிங்கிறத அந்த காலத்தில் கண்டறிஞ்சிருக்காங்க. அது உண்மையானு கேட்டால் உண்மைதான். அது பல குழந்தைகள் இப்போ குழந்தைகளுக்கு அதெல்லாம் மிக கொடிய வினையை வந்து ஏற்படுத்திச்சு. அதை வந்து கண்டறிஞ்ச நமது சித்த வைத்தியர்கள் சித்தர்கள் வந்து அதுக்கு மாட்டுச்சாணம் வந்து ஒரு சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மாட்டுச்சாணத்தை தெளித்து வச்சாங்க. அது அவ்வகையான கிருமிகளை வந்து அழித்தது அல்லது வெளியேற்றினது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ கோமியம் வந்து என்ன வகையில் உபயோகிச்சது அப்படின்னா, கல்லீரல் போன்ற நோய்களுக்கு, மஞ்சக்காமாலை போன்ற நோய்களுக்கு கோமியத்தை உபயோகப்படுத்துவது மிகவும் ஒரு சிறந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற மஞ்சக்காமாலை நோய்க்கு வந்து கோமியத்தை கொடுத்துருக்காங்க. மாட்டினுடைய சிறுநீரை வந்து குடிக்க சொல்லி வந்து சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. அது நல்ல பலனையும் வந்து அந்த காலத்தில் கொடுத்துருக்கு. கோமியம் வந்து விவசாயத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது வேப்ப இலையோட கலந்து அதை வந்து பயிர்களுக்கு தெளிக்கும் பொழுது அது ஒரு நல்ல பலனை வந்து கொடுத்துருக்குதுங்கிறது எல்லளவும் மாற்றமில்லை. அதுவும் வந்து இந்தியாவில் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு ரீசர்ச். அதுக்கப்புறம் வந்து இந்தியாவினுடைய பிரதமர் மொரார்ஜி தேசாய் வந்து தினமும் வந்து நான் மாட்டினுடைய கோமியத்தை குடித்தேன், சுத்திகரிக்கப்பட்ட கோமியத்தை வந்து நான் குடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் 99 வயசு வரைக்கும் வாழ்ந்தார் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி வந்து சில விஷயங்களை நம்ம தொடர்ந்து கடைபிடிக்கும் பொழுது, நல்ல விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது அங்கே ஆரோக்கியமான மக்கள் வந்து வாழ்வாங்க, சமுதாயம் நல்லாயிருக்கும். இதையெல்லாம் வந்து சில பிடிக்காத சில பிஸ்னஸ் மேன்ஸ் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களும் வந்து இதெல்லாம் கெட்டது அப்படின்னு சொல்லி எளிமையாக கருத்துக்களை வந்து பரப்பி விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க பொழப்பு ஓடணுங்கிறதுக்காக மக்கள்கிட்ட வந்து கெட்ட எண்ணங்களை வந்து அவங்க செஞ்சிட்ருக்கிற நல்ல காரியங்களை வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கார்பரேட் ஐடியாஸ் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாரும் பல் பொடி வச்சு வேப்பங்குச்சி வச்சு பல் விளக்குன காலத்தில் டூத் பேஸ்ட் வந்தது. டூத் பேஸ்ட் தான் பெஸ்ட்டு, வேப்பங்குச்சி எல்லாம் ஒஸ்ட்டு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து வேப்பங்குச்சி தான் பெஸ்ட்டு, டூத் பேஸ்ட்டு ஒஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இது கார்பரேட் பிஸ்னஸ்ங்கிறத வந்து போய்கிட்டே இருக்குது. டூத் பேஸ்ட்லேயும் பல நன்மைகள் இருக்குது, வேப்பங்குச்சிலையும் பல நன்மைகள் இருக்குது. அதுக்கு வந்து அததுக்குரிய கருத்துக்கள் வந்து சரியான முறையில் வந்து தயாரிக்கப்பட்ட பொருட்கள் வந்து நல்ல பலனை கொடுக்கும். வேப்பங்குச்சியில் வந்து யூஸ் பண்ணால் அதுவும் அதுக்கான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. மாட்டு கோமியம் நல்லதா கெட்டதான்னு கேட்டால் நல்லது. இதை எதிர்க்கிறவங்களுக்கு வந்து அது பிடிக்காதவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு பொருள் வந்து பிடிக்குது பிடிக்கலைங்கிறத இரண்டு கருத்துக்களும் வந்து இருக்கதான் செய்யும். அதனுடைய உண்மை நிலையை அறிந்து மக்கள் வந்து அதை பயன்படுத்த வேண்டும். மாட்டுக்கோமியம் நல்லதா கெட்டதான்னு கேட்டால் நல்லது, அதில் உள்ள பாக்டீரியாக்கள் நல்லதுன்னு ரீசர்ச்னு சொல்லியிருக்காங்க. மக்களும் நிறைய காலங்களில் பயன்படுத்தி தெரிஞ்சிருக்காங்க. ஸோ மாட்டுக்கோமியம் நல்லது அப்படிங்கிற ஒரு கருத்தை வலியுறுத்திட்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். Thanks friends, thanks for வாட்சிங்.